செடி போடு. என்ன இது, ஒரு டம்ளர்ல கூட அடிக்கவே இல்லை.
அந்த ஃபர்ஸ்ட் என்ன சம்மந்தமே கிட்டார்
இதுதான் மானு.
இந்த உள்ளேயெல்லாம் போய் போட்டோ எடுக்கிறேன்.
நடுவுல
நாமளும் உள்ள போறோம்.
வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
ஆட காயமா கூடா ஏமாத்தி போனாங்கடா.
காயில இப்போ ஏமாத்தி போட்டாங்களாமா. ஊட்டி மாதிரி உங்களுக்கு குளு குளுன்னு இருக்குங்க வரலான்றது.
நான் சூப்பரா இருக்குன்னு நினைச்சேன்.
அந்த அக்கா சாப்பிட்டுட்டு இருக்கிற அக்கா அடிச்சு போடாதீங்க, எதுவும் தர மாட்டாங்க. ஏக்கா
வெயிட் இல்லை, எப்படி போவா? அப்படி போலாம். அங்க வரமாட்டேங்குது பாப்பா, விளையாட தெரியுது.
வா, அம்மா தூக்கிக்கிறேன்.
போ,
இங்க போலாவா? உள்ள போலாம்.
அங்க போயிட்டு வரணும் உள்ள.
இங்க வாடி.
அதுல போய் வரலாவா?
அது போய் வரல.
அதை எடுங்க.
இங்க இதுல போய் வரலாம். பிளாஸ்டிக் பூ ஒரிஜினல் பூவா? அதெல்லாம் அடப்பாவிங்களா, பிளாஸ்டிக் பூ ஏமாத்தி போட்டாங்க.
பிளாஸ்டிக்.
சரி,
மலர் கண்காட்சி பார்த்துக்குங்கம்மா.
நான் கூட என்னமோட எதிர்பார்த்து வந்தேன். இதுல இப்படி இருக்கு.
என்னங்க, நான் இதையே மானுன்னு நினைச்சேன்.
ஆ
அது பக்கத்துல ஒரு மான் இருக்கு.
இது குதிரை.
மானுன்னா அப்ப அது என்ன?
இதுதான் மானு.
என்ன சம்மந்தமே கிட்டார் நடுவுல இருக்கு.
இந்த உள்ளேயெல்லாம் போய் போட்டோ எடுக்கிறேன். நாமளும் உள்ள போறோம்.
வேண்டாம் வேண்டாம் விடுங்க, போகக்கூடாது. ஒயர்லாம் டேமேஜாக இருக்கும், எல்லாம் போகக்கூடாது. அங்கே இருந்தா
என்ன அந்த அளவு சும்மா கிடக்குது.
கிட்டார் உள்ள
வேண்டாம் விடுங்க. எதுக்கு கரண்ட் அடிச்சு தான் கியா கியான்னு கத்திட்டு கிடந்தோம்னா ஆறு வாக்குறது. ஒரு மாடு எப்பச்சோறு இருக்குதுன்னு
பாரு பாரு, வாய் மட்டும் கலர்ஃபுல்லா இருக்கு.
பூம்பூம் மாடா இருக்குமா? மா
பூ மாடு.
ஆட காயமா கூடா ஏமாத்தி போனாங்கடா.
காயில இப்போ ஏமாத்தி போட்டாங்களாமா. ஊட்டி மாதிரி உங்களுக்கு குளு குளுன்னு இருக்குங்க வரலான்றது.
நான் சூப்பரா இருக்குன்னு நினைச்சேன். சிம்பிளா தான் இருக்கு.
ம் சரி.
என்ன இங்க வந்து இதெல்லாம் ஃப்ரீயா?
ஆ இனாமா தருவோம், வாங்கிட்டு போயிடலாம். ஆளாளுக்கு தூக்க முடிஞ்சா தூக்கி தலையில் வச்சுட்டு போய்க்கலாம்.
ஏ நல்லா டிசைன் டிசைன் விலை கம்மியா இருக்கு.
ம் சொல்லலாம். இப்படி அந்த பக்கம் இல்லை, வழி அங்கே இல்லை வழி.
இல்லப்பா
அம்மா ஐஸ் என்னமோ வாங்கி தராலும் வாங்கிக்கோங்க.
என்ன ஐஸு?
இங்க வாங்க.
என்ன வாங்கி தர? என்ன சொல்றாங்க?
நீங்க வாங்கி தரேன்.
ஓ, அது தடை இதுல
அங்கே பாதாள கிணறு இல்லை, வேடிக்கை பார்க்குறாங்க.
ஏ வடிவேல் டைலாக்.
ஆ முன்னாடி போங்க.
ஏ பீர்
ம்
பரவாயில்ல. நம்மளது இது மட்டுமே 10,000 ரூபாய்க்கு மேல.
நான் இந்த பக்கம் இருந்து எடுத்துக்கிறேன். ஆ நான் இங்கேருந்து எடுத்துக்கிறேன்.
அது இந்த சாவி கொடுத்துக்கிறேன் பாரு, சாவி அந்த இதெல்லாம் பாருங்க.
இதெல்லாம் நல்லா இருக்கு. 6000 தான்ட்டேன்.
6000.
இது 6000 தானுங்களா?
பரவாயில்ல இல்லைங்க.
இன்னும் ஒன்று எடுத்துக்கலாம் மாட்டேங்குது, நல்லா இருக்கு.
அதான்.
எங்கடா போகிறீங்க? 6000 ரூபாய்க்கு? ஆ ஆமாம் ஆமாம், வாங்க முடியாதுங்க.
லோன் போட்டு
ம் ஏய், இதெல்லாம் வெளியில் போகிறதுக்கு லக்கேஜ் போட்டிடாதாங்க, தூக்கிட்டு போகிறதுக்கு.
ஐஸ் இதோட இங்க பாரு. அண்ணா உனக்கு கொஞ்சம் அழகா
இதெல்லாம் பரவாயில்ல, இவ்வளோ கொஞ்சம் இருக்கு.
குவாலிட்டி நல்லா.
ஆளுக்கு 4 நாள் வாங்கிட்டு போயிடலாமா?
எனக்கு வேடிக்கை பார்க்குற பிள்ளைகள் உள்ள இந்த சர்க்கிஸ் மாதிரி நினைச்சிட்டேன்.
அந்த எந்த மிக்சி இருக்குங்களா? அந்த என்ன மிக்சி? ம் ஆ, எப்படி எப்படி
ஆ அதான் அதான். எப்படி சொல்றது?
அது ஆன்லைனில் மட்டும்தான் வரும்.
எல்லாத்துக்கும் காசு தான்.
எல்லாத்துக்கும் காசு தான். மகேந்திரா சும்மா எதுவும் விட மாட்டாங்களோ?
சரி,
சரிங்க, இறங்கி வரட்டும், இறங்கி வரட்டும்.
வாய்ஸ் இந்த பாரு வா.
பா மகேந்திரா, ஓரமாக போய்க்கோங்க.
இறங்கிட்டேரு. ஏ நில்லுடா.
அங்கே முன்னாடியே உட்காந்துக்குங்க, லைனாக உட்காந்துக்கலாம். நான் முன்னாடி வந்துக்கிறோம், நாங்கள் முன்னாடி வந்துக்கிறோம்.
இங்கதான். யார் யாரு? நான் அத்தை இதுக்கு இங்க உட்காந்து.
நீ அத்தை பாப்பா 3 பேருக்கு வந்துக்கிறீங்களா? இல்லை
ஐசு கை பிடி. என்னைய பாப்போம்.
கமுற போகுதுடா டே. ஏ ஜாலி, நீ கத்து.
அவனுக்கு பயமா இருக்குதுடா. அடிக்காத மொளமா இருக்குடா, வண்டி சும்மா திரும்புற. பைக் ரேசர் இருக்குது தலைவர்,
பைக் ரேசர்
சும்மா அள்ளுடுறாரு அவரு. போடு போடு,
ஏன் இது இப்படி கொண்டு
போகுதுடா.
உளுந்தா உழுவுடா, ஒரு கட்டா போதா. ஏன்னா
டிஸ்கவுண்ட் போடு.
ஏமா இப்படியே கமந்து விழுந்துருச்சுன்னா என்ன ஆகும்?
ஆறா சுத்தடி வாய வச்சு கம்முனு இரு. ஏன் குழந்தையா நடந்தது இவ்வளோ வருவாங்க.
அவ்வளோதான்.
ஸ்லோ பண்றாங்க.
எத்தனை ரவுண்ட் இருக்குது? 10 ரவுண்டா? எண்ணிட்டே வரையா நீ?
எத்தனை ரவுண்ட் அடிச்சிருக்குது இப்போ?
மகேந்திரா கீழே விழ போற.
2 ரவுண்டு தான் முடிஞ்சிருக்குது. அவர் விட சொல்லு வண்டிய நிறுத்திடுவார்.
தங்க கம்முனு இருக்குது.
அவளுக்கு ஒண்ணுமே தெரியல.
ஆஹா, அவளுக்கு
அங்க அதுல ஓடுறோம்
இந்த இடம் தான் நல்லா இருக்குல்ல.
இந்த இடம் தான். நீ கொஞ்சமாவது பயந்துட்டு வரியா? இவளுக்கு இவன் ஏன் கம்மன் வரானாமா, தொட்டல்ல ஆடி ஆடி பழகி போச்சு. இதெல்லாம் என்னடா எனக்கு சர்வசாதாரணம், நான்லாம் தொட்டல்ல தலைகீழெல்லாம் சுத்தி சுத்தி ஆடுவேன். அதுவும் எங்க அம்மா ஆட்டுவா பாருங்க, கிருட்டு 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 கிருட்டுன்னு இந்த கல்லை பையில போட்டு சுத்தி வீசுவாங்களா, அந்த மாதிரி ஆட்டுவோம்.
எனக்கெல்லாம் வேண்டாம், இந்த வாப்பாடு பத்தாது நம்மளுக்கெல்லாம்.
அட சுடுங்க,
ஆஹா, ஐஸ் வேணாம் சொல்றேன்.
பந்து உருட்டுங்களேண்ணா. இது என்னமோ அங்கே என்னமோ இருக்குது.
த்ரோ பால்ண்ணா.
ஐஸு இங்கே வாங்க, இது விளையாடலாம். இது எவ்வளோ?
40 ரூபாண்ணா இருக்கு.
ஆ ஓகே, இது கரெக்டாக இருக்கும்.
3 பால்ண்ணா.
3 பால்ல எல்லா டம்ளரும் காட்டணுமா?
ஆமாண்ணா. ஃபர்ஸ்ட் பாலே எல்லாமே விழுந்துருச்சுன்னா ஹோம் தேட்டரு.
ம்,
அப்படி விழாது ரெண்டாவது பால் அடிச்சு விழுந்துருச்சுன்னா அந்த பொம்மை. அப்படி ரெண்டாவது பால் அடிச்சு விழாது, மூணாவது பால் அடிச்சு விழுந்தா கீச்சை.
கீ செயின்.
என்ன ஃபர்ஸ்ட் மட்டும்தான் பெருசா?
ஆனா 3 பால் எல்லா டம்ளரும் விழணும்.
ம், வாங்கம்மா. முதல்ல எங்கள் அம்மா ட்ரை பண்ண போகிறாங்க.
நீங்க
அட வாங்கம்மா, அம்மா வாங்க.
3 பால் ஆளுக்கு ஒண்ணு அடிப்போம். ஆளுக்கு ஒரு பால் அடிப்போம்.
ஒரு ஹோம் தேட்டர் வாங்கியிருந்தாங்க பார்க்கலாம்.
கண்ணு பாக்குறேன்.
ஆ ஓகே, விளையாடலாம். இது மொதல் பந்தில் வந்து அந்த எல்லா டம்ளரும் அடிச்சிட்டிங்கன்னா வந்துட்டு அந்த ஹோம் தேட்டரும்
அடிக்கிற அடியில் செவுரு அந்த உந்தராது
உழுவணும், அந்த மாதிரி அடிக்கணும். அடிக்கிறீங்களா?
பொங்குட்டு போவாத ஐஸு.
ம், அந்த அக்கா சாப்பிட்டுட்டு இருக்கிற அக்கா அடிச்சு போடாதீங்க, எதுவும் தர மாட்டாங்க. ஏக்கா
வெயிட் இல்லை, எப்படி போவா? நீ அட ஐஸ் முதல்ல.
ஆளுக்கு ஒரு பந்து அடிச்சிங்களா 3 பேரும்? ஃபஸ்ட்டு
அக்காவை தான் அடிக்க போறேன்.
நான் காத்தடிக்க நல்லா ஓங்கி போட்டு
ரெடி ஸ்டெடி போடு. என்ன இது, ஒரு டம்ளர்ல கூட அடிக்கவே இல்லை.
அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ்
இப்போ எங்க அம்மா அடிக்க போறாங்க.
அப்பா அடிப்பதான் சந்தோஷமா
சரி பாப்பா அடி, நீ அடி.
நல்லா ஓங்கி போடு சாமி.
கடைசி வரைக்கும் நீங்க டம்ளரே அடிக்கலையே.
அவ அந்த டம்ளர் குறி பண்ணி இருக்கிறாங்க.
சரி எடுத்துட்டு தான் இருக்கு, எடுத்துட்டு தான்.
இப்படியா? ஏய் சூப்பர்.
மகேந்திர சூப்பரா அடிச்சான் பாரு. ஒண்ணு உருப்பட மாட்டேங்குது.
ஏதோ சூடி வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு கீ செயின் தான் கடைசி வரைக்கும்.
அது கூட இல்லையா?
கடைசி வரைக்கும் 80 ரூபாய்க்கு ஒரு கீ செயின் தான் வாங்கிட்டு போற மாதிரி ஆயிடுச்சு.
கீ செயின் கொடுப்பாங்களா என்ன?
அதெல்லாம் தருவாங்க. சூட நான் வாங்குறது. என்ன ஒரு ஆச்சரியம் வந்துட்டா.
மகேந்திரா நீ வாங்கி.
ரெண்டு ரெண்டு தட்டு சாப்பிட்றீங்க,
ரெண்டு ரெண்டு தட்டு, ரெண்டு தட்டு தின்னாலும் வரும் நம்ம என்ன?
நல்லா இருக்குதா? நல்லாவே இருக்குதா?
நல்லா தான் இருக்கு.
ஆடு.
சரி போலாமா?
போலாம், அவ்வளவுதான். போலாம் ரைட்.
போலாமா? எப்படி இருந்துச்சு?
சுமார்.
எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது.